First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். மோடி அரசியல் புட்டுக்குன்னு போக போகுது அப்படின்றது தான் அது. அமித்ஷாவை ஒழித்து கட்டுவதற்கு சர்வதேச சதி, சர்வதேச பிளானு அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆர்எஸ்எஸ் சதி அப்படி ஆர்எஸ்எஸோட பிளானுன்ற ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. ஏனென்றால் தலைவரே பாஜகவுக்கு தலைவர் போடுவதில் நடந்த மோடி அண்ட் கோ குரூப்புக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு நடந்த போட்டியிலே இன்னும் யாரும் முடிவு செய்யப்படல. ஒரு அப்பாவியை தூக்கி இப்போதைக்கு டம்மி பீஸாக போட்டு வச்சுருக்காங்க. 1.5 வருஷமாக ஒரு நாள் தலைவர் போட முடியல. இது ஒரு பக்கம். இது ஏற்கனவே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன கேட்பீங்க, இப்படி தான் சொன்னால் ஒன்றும் நடக்கவே இல்லை, கவுத்திடுவாங்கன்னு போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் மோடி விரைவில் கவுந்துருவாங்க சொன்னேன். இப்போ நான் அவருக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிவிட்டு, இந்த ரொம்ப சீரியஸான விஷயம், விரைவில் திடீரென்று மோடி ஆட்சி கவிழலாம். திடீர்னு நீங்கள் கற்பனையில் கூட நினச்சி மாட்டிருக்க மாட்டீங்க, பிறகலாம். இல்லை அமித்ஷா வந்து பதவி விட்டு தூக்கி எறியப்படலாம், இல்லை யாராவது காணாமல் போகலாம். இது எல்லாமே ஏதாவது ஒன்று நடக்க போகுது அப்படின்றதுக்கான எல்லா சமிக்கைகளையும் பேய் படம் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் சொல்லலாம், இதே தானே முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ எல்லார் வீட்லேயும் ஒரு தாத்தா சாகிற மாதிரி இருக்கார், செத்துருவார் போல இருக்குது, கடைசி அவனை பார்க்கணுன்றாருன்னு வர சொல்லுவாங்க. பல வீடுகளில் நடந்துட்டு தாத்தாவோ பெரியப்பாவோ அப்பாவோ இப்படி இருக்கும் வயதானவர்கள். ஸோ நம்ம போய் ஊரில் இறங்குவோம். அவர் ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் இருப்பார். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் சீரியஸாக போனதும் உண்மையாக தான் இருக்கும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இப்போ சீரியஸாக இருக்கிறதும் உண்மையாக தான் இருக்கும். ஆனால் திடீர்னு நைட்டு திடீர்னு ஏதோ ஒரு இதில் பொழைச்சிருவார். திருப்பி அடுத்த நாள் ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க, இப்போ மூச்சு நல்லா விடுறாரு, பல்ஸ் ஏறிடுச்சுன்னு வீட்டுக்கு கொண்டு வந்துடும், பொழைச்சிருவார். அதுக்காக நீ நேற்று சொன்னே தாத்தா சீரியஸாக இருக்கார், போய் சேர்ந்துருவார், காலைல நான் நைட்டு இப்போ காலைல போகிறதுக்குள்ளேயே இறந்தாலும் இறந்துருவான்னு சொல்லிட்டு போனீங்க, இப்போ நல்லா தான் இருக்கார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் தாத்தா அட்மிட் ஆனது உண்மை தான், ஐசியூவில் இருந்தது உண்மை தான். அவர் பொழைச்சிட்டாருன்னா அதுக்கு காரணம் நம்ம பொறுப்பு கிடையாது. ஆனால் அவர் இருந்த நிலைமை என்ன அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி மோடிஜிக்கு இப்போவோ அப்போவோன்னு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தாலே நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிரண் ஜோசின்னு ஒருத்தர், ஹிரண் ஜோசின்னு ஒரு நபர். அவர் வந்து யாருன்னா குஜராத்தை சேர்ந்தவர். இது சில பேப்பரில் ஆங்கில நாடிதழில் மட்டும் வந்திருக்கு. ஏன்னா சர்தேசாய் வந்து ஒரு புக்கு எழுதியிருக்காரு, அதில் இந்த ஹிரண் ஜோஷியை பற்றி எழுதியிருக்காரு. அது போன வாரம் முழுவதும் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மீடியாவில், ஆங்கில மீடியாக்களில் சில மீடியாக்களில் பேசப்பட்டது, கோடி மீடியாக்கள் இல்லை. இப்போ இதில் என்ன அந்த ஹிரண் ஜோஷி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் மோடிஜியோட நிழலாக செயல்பட்ட நபர் தான் இந்த ஹிரண் ஜோஷி. எத்தனை வருஷமாக மோடி முதல் நாள் பிரதமரானதுலேருந்து போன வாரம் வரைக்கும், போன 10 நாள் வரைக்கும், இல்லை போன மாதம் வரைக்கும் மோடிஜியோட நிழலாகவும் மோடிஜியோடைய மவுத் பீஸாகவும் இருந்தவன் தான் ஹிரண் ஜோஷி.
இவர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் ஒரு என்ஜினியராக இருக்காப்புல. மோடிக்கு அது அந்த ஸ்டோரியெல்லாம் பார்த்துருக்கலாம், இல்லை நான் டீப்பாக அதுக்குள்ளே போவேணா. இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சியில் மோடிஜி லைவ் பண்ணுறாங்க. எப்படின்னா, முதலமைச்சராக இருந்து கடைசி காலம், அதாவது பிரதமராக வரப்போகிறாரு, அதுக்கு முன்னாடி இருந்த காலத்தில் அதில் வந்து இவர் பழக்கமாகறாரு. அந்த லைவ் கட்டாயிருது, இவர் எல்லாம் ரெடி பண்ணுறாரு. உடனே மோடிஜிக்கு பிடிச்சிட்டு போகிறது, ஆஃபீஸ்க்கு வாப்பான்றாரு. இந்த பில்லா படம் மாதிரி தான். பில்லா படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி, பழைய பில்லாவில் ரஜினி இருப்பார். திடீர்னு தம்பிக்கு பசிக்குதுன்றக்கா யாரோ பர்ஸை அடிச்சுட்டு ஓடி வந்துடுவார். அவரை பிடிக்கவே முடியாது. அப்புறம் அதை கொள்ளைக்காரன் பார்த்து தன்னோட சிஷியனை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் பில்லாவாக வர. அந்த மாதிரி அது ஒரு உதாரணம் தான், அதை இதையும் கம்பேர் பண்ண வேண்டாம். அப்போ இவர் சேர்த்துக்கிறாரு. சேர்த்தோடனே பயங்கர டேலண்ட் பர்சன், அதாவது ஒரு பர்சனாலிட்டியை உலகம் பூரா போய் ரீச் பண்ணக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு ஆள். உடனே பிளான் போடுறாப்புல. அடுத்து பிரதமருக்கு வந்து என்ன பண்ணா, குஜராத் மாடல்னு ஒன்று உருவாக்குனது இந்த ஹிரண் ஜோஷி தான். குஜராத் மாடல்னு ஒன்றும் இல்லாத ஒன்றை உருவாக்கி இந்த குஜராத் மாதிரி இந்தியா மிளிரணுமா, மோடிக்கு ஓட்டு போடுங்கன்றதெல்லாம் இப்போ ஞாபகம் இருக்கவங்களுக்கு தெரியும். பெரிய அளவில் இப்போ போலி புகைப்படங்களையும் இதை வந்து டிசைன் பண்ண ஃபோட்டோஷாப் புகைப்படங்களை போட்டு குஜராத் இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி காமிச்சு மோடி ஒரு வழியாக இருந்தார், வெற்றி பெற்றார், பிரதமர் ஆனார். சரியா? அதற்கப்புறம் மோடி வெற்றி பெறுவதற்காக இந்த சர்வே பண்ணுறாங்கல்ல, இந்த யார் பிரசாந்த் கிஷோர் பாண்டே, இவனை கூப்பிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணதும் இந்த நபர் தான். அப்போ வெற்றி மேலே வெற்றி வந்து உன்னை சேருன்ற மாதிரி வெற்றியும் வந்துடுது. பெரிய குஜராத் மாடலுக்கு பெரிய நேம் ஆகுது, மோடிக்கு பெரிய நேம் ஆகுது. உடனே சொல்லவும் வேணுமா, நேராக கொண்டு போய் தன்னோட நிழலாக செக்ரட்டரியாக வைத்துக் கொள்கிறார் இந்த ஹிரண் ஜோஷியை. வச்சுக்கிட்ட உடனே அடுத்த கட்டமாக என்ன பிளான் போடுறாங்கன்னா, மோடிஜிக்கு ப்ரெஸ்ஸுனாலே அலர்ஜி, பத்திரிகைக்காரங்கனாலே பார்த்தாலே பதறுவார். சரியா? ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியா ஃபுல்லாக ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் நம்ம ஃபுல்லாக கண்ட்ரோலுக்கு எடுக்கிறோம். நம்மளை மீறோன்னா ஒன்று ஆளை காலி பண்ணிடுறோம், இல்லைன்னா அந்த மீடியா ஹவுஸே இருக்கக்கூடாது அப்படின்றதான் எல்லாரும் மிரட்டுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா, இதெல்லாம் சொல்லிட்டு நீ எனக்கு சாதகமாக இருந்தேன்னா உனக்கு பொண்ணும் பொருளை அள்ளி கொடுப்போம், அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு பெரிய இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு ஆசை காட்டுறது ஒரு பக்கம் பண்ணணுன்ற புது கான்செப்டை இந்த ஹிரண் ஜோஷி மோடிஜிட்ட சொன்னோன்னே, நீ எது வேணாலும் பார்த்துக்கப்பா, உன்னை நான் நம்புறேன்னொடனே எல்லா மீடியாவும் டேக் ஓவர் பண்ணுறாங்க. எந்தெந்த மீடியா விற்பனைக்கு வருதோ அதை பூரா இவர்கள் நியூஸ் 18 அப்படின்னு பார்த்தீங்க அதுனா அம்பானியோடது. சரியா? அம்பானியோடது, அதானியோடது, இந்த ரெண்டு எல்லாம் விற்கக்கூடிய மீடியா, டிவி அது இது எல்லாத்தையும் பெரிய பெரிய மீடியா நேஷ்னல் லெவலில் இருக்கிற பூரா விலை கொடுத்து வாங்குறாங்க. அர்ணாப் கோஸ்வாமிக்கு வந்து ஒரு சேனல் ஆரம்பித்து கொடுக்குறாங்க, பல கோடிகளை இது பண்ணுறாங்க. அர்ணாப் கோஸ்வாமியை வச்சு இது செட் பண்ணுறாங்க. எதுனா என்ன பிளான் பண்ண போகிறோம், எப்படி ஜியை கொண்டு போக போகிறோம், என்ன மாதிரி டிபேட் பண்ணணும் அப்படின்லாம் அர்ணாப் கோஸ்வாமி ஒரு அடிமையாக கிடக்கான். அவனையும் உள்ளே சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு ஹிரண் ஜோஷி சொல்கிறது தான் தலைப்பு செய்தியாக வரும், ஹிரண் ஜோஷி சொல்கிறது தான் டிபேட்டாக வரும்ன்ற அளவுக்கு பிரபலமாயிட்டாங்க. இது வந்து எல்லாருக்கும் டெல்லியில் உள்ள மீடியாக்காரவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும், 10 வருஷமாக தெரியும் யார் இயக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. இப்போ சமயத்தில் புட்டின் வந்தப்போ கூட 2 பாப்பாக்கள் கால் மேலே கால் போட்டு புட்டின் மூஞ்சியில் வாய வச்ச மாதிரி உட்காந்தாளுங்கள்ல.
அவளுகளை செட் பண்ணி விட்டது கூட யாருன்னா அந்த ஹிரண் ஜோஷி தான். அதில் தான் வந்து அர்ணாப் கோஸ்வாமி கடுப்பாகி இப்போ பிஜேபிக்கு எதிராக போட்டுட்ருக்கான். அதை அடுத்து வரேன். ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, இந்த ஹிரண் ஜோஷியை போன வாரத்தில் காணோம், வேற போட்டே தெரில, அதாவது ஆள் அட்ரஸே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபைலை தூக்கிட்டு மோடியோடைய ரகசிய ஆவணங்கள்லாம் அடங்கிய ஃபைலோட ஆள் எஸ்கேப் வெளிநாட்டுக்கு அப்படின்னு பரபரப்பாக பேசப்படுது. இந்த ஃபைலை வச்சு தான் மோடி கவர்மெண்ட்டாக கவுத்த போகிறாங்க அப்படின்றதான் டெல்லியில் இப்போது பரபரப்பாக பேசக்கூடியது ஒன்று. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து ஒரு தீவிர மோடி வந்து தன்னை மீறி போய் ரஷ்யாவோட டையை போட்டு எவ்வளோ சொன்னாலும் கேட்கல, டாரிஃப் ஏற்றினாலும் அடங்கலை அப்படின்றதுனால மோடியை ஆட்சியை விட்டு அகற்றி ஆக வேண்டும்னு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு பிளானை போட்டு இதை வச்சு பங்களாதேஷை வச்சு நெருக்கடி கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை வச்சு நெருக்கடி கொடுக்குறாங்க. புரியுதா? இந்த ரெண்டுக்கு நெருக்கடி மேலே நெருக்கடி கொடுத்தோடனே இது வந்து தீவிரம் அடையும் போது என்ன ஆகுதுன்னா, பங்களாதேஷ்லேருந்து மத கலவரத்தை தூண்டி விடுறாங்க. தூண்டி விடும்போது என்ன ஆகுதுன்னா, ராவோட ஒரு செட்டப்னு சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஷான்ற அந்த மாணவர் தலைவனை போட்டு தள்ளிடுறாங்க. போன வாரம் 4 நாளைக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம், பிரேக் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த யூனுஸ் இந்த கிழவனையும் காலி பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் போட்டிருக்கு. ஆனால் அவங்க கிழவனை வச்சு காய் நகர்த்தி இந்தியாவுக்கு தலைவலி கொடுத்துட்டு இருக்காங்க. மோடி அரசாங்கத்துக்கு தலைவலி கொடுத்து இந்த மத பிரச்சனையை தூண்டி விட்டு, ஏன்னா மோடியை இஸ்லாமியர்களுக்கு எதிரான நபராக மாற்றி இஸ்லாமிய நாடு பக்கமே மோடி போக முடியாத அளவுக்கு ஒரு பிளான் அது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. ஸோ இப்படி நெருக்கடி மேலே நெருக்கடி, சர்வதேச அளவில் டாரிஃப் உயர்த்தினது, இந்தியாவோட பொருளாதாரம் வீழ்ந்துக்கிட்டே இருக்குது, குழியில் விழுந்துக்கிட்டே இருக்குது. 100 ரூபா கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு டாலர் ரேட்டு. இப்படி இருக்கும்போது இங்கே வேறு நெருக்கடி, பாகிஸ்தான் இதை வச்சு வேறு நெருக்கடி கொடுக்கும்போது இது ஒரு பக்கம் மோடியை தூக்குவதற்கான பிளானில் போயிட்டுருக்கு. இது பக்கம் RSS ஒரு உள்குத்தில் அமித்ஷா இருக்கவே கூடாது, மோடி இருக்கவே கூடாது, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பாஜக தோத்தாலும் பரவாயில்ல, இருக்கக்கூடாதுன்ற ஒரு பிளானில் போயிட்டு இருந்தால் கொஞ்சம் இப்போ அடைக்க வாசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. திருப்பி அவர்கள் கை ஓங்க ஆரம்பிச்சிருக்கு. காரணம் வந்து ஹிரண் ஜோஷி போனது. ஸோ இந்த ஹிரண் ஜோஷி எங்கே காணாமல் போனா, எப்படி போனா, என்ன ஆச்சு, அவர் என்ன ஆச்சு அப்படின்றத பற்றி பார்க்கும்போது என்னென்னா, இங்கே தான் என்னென்னா, நிர்மலா சீதாராமனை மோடி ரொம்ப நம்ப ஆரம்பிச்சார். ஏன்னா ஒரு அடிமையாக செயல்பட்டு சொல்கிறத மட்டும் நீ என்னன்னே கேட்காம செயல்படுறதுனால நிர்மலா சீதாராமனை பிடித்து விட்டது மோடிக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிர்மலா சீதாராமனுக்கு இங்கிலீஷும் நல்லா தெரியும், தமிழும் தெரியும். ஸோ இப்படி இருக்க கட்டத்தில் நிர்மலா சீதாராமன் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆச்சு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மாப்பிள்ளையை கொண்டு போய் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் பிரைம் மினிஸ்டருக்கு செக்ரட்டரியாக போட்டுருச்சு இந்த அம்மா ரெக்கமெண்டேஷனில். போட்ட உடனே அந்த தம்பி என்ன பண்ணுறாப்புல, அவர் வந்து ஒரு வடக்கன். இந்த அம்மா தமிழ்நாட்டில் பிறந்து படித்ததுன்ற திருச்சி வரைக்கும் படித்தது, அதுக்காக போனது தான். இதுக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இவங்க அப்பா தமிழ்நாடான்னு கேட்டால் இல்லை. சரி, இந்த அம்மா கல்யாணம் பண்ணுறது தமிழ்நாடான்னு கேட்டால் இல்லை, இதா டெல்லியில் படித்து ஆந்திராக்காரரை கல்யாணம் பண்ணியிருக்கு. சரியா, அதுக்கு பிறந்த குழந்தை யாரை கல்யாணம் பண்ணியிருக்கு? ஒரு வடக்கு தம்பியை கல்யாணம் பண்ணியிருக்கு. அவர் பவர்ஃபுல்லான ஆள். ஸோ இவரை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் போட்டுறாங்க. அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஹிரண் ஜோஷி. இது பிரதீப் தோசி. யார்? பிரதீக் தோசி யார் அப்படின்னா நிர்மலா மாமி இருக்காங்களே அவங்களுடைய மருமகன். இவரை கொண்டு போய் உள்ளே போட்ட உடனே இந்த ஹிரண் ஜோஷிக்கும் இவருக்கும் மருமகனுக்கும் முட்டல் மோதலாகி இவர் பவர் ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக 14 10 வருடத்திற்கு மேலாக மிக பவர்ஃபுல்லாக இருந்த ஹிரண் ஜோஷி ஃபைலோட ஓடி போயிட்டார் இப்படின்னு ஒரு கதை. புரியுதா? இல்லை இவங்க விரட்டி விட்டாங்களா, இல்லை ஆள் உயிரோடு இருக்காரா இல்லையான்ற ஒரு பரபரப்பு இருக்குது. இதை பற்றி எதையுமே பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் எந்த வாயும் திறக்கலை. எங்கே ஹிரண் ஜோஷி, எங்கே தலைமறைவானார், எப்படி வந்து முன்னாள் துணை ஜனாதிபதியை ஒரே நாளில் ஓவர் நைட்டில் ஊரை விட்டு ஓட விட்டு இது வேற போட்டே தெரில, உயிரோடு இருக்காரா இல்லையானே இன்னைக்கு வரைக்கும் தெரில. தன்கர் வாய்க்கிலேயே பல உதார விட்ட ஒரு ஆளை நைட் ஒரு நைட்டாக ஒழிச்சு கட்டிட்டாங்க. இதே மாதிரி இன்னும் 2 பேரை காணான்றாங்க முக்கிய புள்ளிகளை. இது எல்லாமே மோடிஜிக்கு நெருக்கடி, இது சர்வதேச சதி அப்படின்ற மாதிரியே ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா உள்ளுக்குள்ளே நடக்கிற சண்டையில் அந்த ஹிரண் ஜோஷியை வந்து ஒழித்து கட்டுவதற்கு நிர்மலா மாமியோட மருமகனை உள்ளே இறக்கி விட்டு 2 பேருக்கு நடந்த சண்டையில் அவர் வெளியேறி போயிட்டார் ஃபைலோட அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஃபைலை உரிய நேரத்தில் மோடியை பற்றி எல்லாமே வெளியிடுவாங்க இப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் சுப்பிரமணிய சாமியை வச்சு மோடிக்கு ஒரு காய் நகர்த்தி என்ன பண்ணாங்கன்னா எப்ஸ்டீன் ஃபைலில் மோடி பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. எப்ஸ்டீன் ஃபைல்ன்றது 15 வயசு கீழே இருக்க பெண்களோடு தனி தீவில் போய் உறவு வைத்திருந்தவர்களுடைய லிஸ்ட்டு. அந்த லிஸ்ட்டில் எப்படா மோடி வந்தார் அப்படின்னு பார்த்தா, இப்போ இவர் அப்படிலாம் போகவே முடியாதே, ஒரு பிரைம் மினிஸ்டர் தனி விமானத்தில் போகிறார், இத்தனை அதிகாரிகள் போகிறாங்க, இவ்வளோ போகும்போது தீவுக்கு எங்கே போனார், அது எப்படி தெரியாமல் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு புதிய கதையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னென்னா இவர் சிஎம் ஆயிருக்கும்போதே போயிட்டு வந்தார் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி ஒரு ட்விட்டை போட்டுட்டு அந்த ட்விட்டை அழிச்சு விட்டாப்புல. இதற்கான ஆதாரம் எது இருக்கானா, இல்லை எப்ஸ்டீன் ஃபைலில் பேர் இருக்குது, மோடி பேருன்னு சொல்லி ஒரு பக்கம் அமெரிக்காவிலேருந்து கிளப்பி விட்ருக்காங்க. இதெல்லாம் இருந்தால் மோடி பேரை தரமட்டத்துக்கு கேவலப்படுத்தி மோடியை தூக்குறதுக்கான ஒரு வேலையை சர்வதேச அளவில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. பங்களாதேஷ் பாகிஸ்தானை வச்சு நெருக்கடி ஒரு பக்கம் அமெரிக்கா கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஃபைலை காணா, ஓடி போனவன் என்ன சொல்ல போகிறான், என்ன நடக்க போகுது, அவன் செத்துட்டாப்லையா, இல்லை இவங்க ஏதாவது பண்ணிட்டாங்களா, இல்லை உண்மையிலேயே அந்த அவர் வந்து மோடிக்கு எதிரான ஃபைல்களை அவர்கள் சொல்வது போல் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டாரா அப்படின்றதும் தெரிய போகுது. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இது உள்ளுக்குள்ளே நடந்த குளறுபடியில் இந்த மீடியாவை 10-11 வருஷமாக இந்த ஹிரண் தோசி தான் கையில் வச்சிருந்தான்றதை இப்போ தான் ஒவ்வொரு கோடி மீடியாவை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ இருக்கையா வேணாமா, இருக்கேன்னா காசு வாங்கி உன்னை வளர்த்து விடுவோம், இல்லைன்னா உன்னை அழிச்சிருவோன்றா இந்தியா முழுவதும் உள்ள கோடி மீடியாவை செட்டப் பண்ணது இந்த ஹிரண் ஜோஷி தான்.
ஐடியா அவரோட தான். ஆளை வைத்து இப்போ தமிழ்நாடு முதற்கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள கோடி மீடியாக்களை கைக்குள்ளே போட்டதும் முக்கிய டிவிகளை கையில் போட்டதும் ஹிரண் ஜோஷியோட பிளான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா இந்த டிபேட் இப்போ வந்து இதை எதை வச்சு இது வெளியே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ணாப் கோஸ்வாமி வந்து முழுக்க முழுக்க மோடியோட அடிவரடியாகவும் கால் நக்கியாகவும் இருந்தான். எல்லா டிபேட்லேயும் அவன் மட்டும்தான் தேசபக்தன் மாதிரியும் அவன் கையில் தான் இந்தியா வந்து இவனால தான் செயல்பட்டு இருக்க மாதிரி சீன் போடுவான்ல. இப்போ இவன் வந்து மோடி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா மோடிகிட்ட சூனக்கிட்டு இருந்த இவன் திடீர்னு மோடியை பற்றி அடிக்கிறான். இன்னொரு மழை பிரச்சனை இருக்குது, ஆரவல்லி மலைன்றது. அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஸ்டோரி நான் வேறு ஸ்டோரி போடுறேன். அதை வச்சு என்ன பண்ணிட்டான்னா, தலைமை நீதிபதி, முன்னாள் தலைமை நீதிபதி கவாய் பேட்டியே போட்டு விட்டான். அது வந்து முழுக்க முழுக்க பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு விஷயம். ஸோ அப்போ தலைமை நீதிபதியை வச்சு காய் நகர்த்துறான் அப்படிங்கும்போது இப்போ இது உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஆர்எஸ்எஸ் உடைய வேலையா, அமெரிக்காவோட வேலையா, இல்லை வேறு யாராவது வேலை பண்ணுறாங்களா, இல்லை என்ன நடக்க போகுது, ஏதோ நடக்க போகுது அப்படின்றது மட்டும் இந்திய அரசியலில் திடீர்னு அதிரடியாக நாளைக்கு நீங்கள் காலைல தூங்கி எந்திரிக்கும் போது ஒன்று பதவியிலேருந்து அமித்ஷா வெளியே போயிருக்கலாம், இல்லை மோடி போயிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திக்கலாம். அது எப்போ வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கே ஒன்று இன்றைக்கி நடக்கலாம், 6 மாதம் கழிச்சு நடக்கலாம், 3 மாதம் கழிச்சு நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலான்ற சூழ்நிலை இப்போது இருக்கிறது என்பதை மட்டும்தான் நான் சொல்லனே தவிர, 2 மாதம் 3 மாதம் ஆச்சு என்னங்க நீங்கள் சொல்லி ஒன்றும் நடக்கலைன்னு என்கிட்ட வந்து பூட்டு ஆட்டினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இன்றைக்கி என்ன காய் நகர்த்தல் நடந்துகிட்டு இருக்கு, என்ன உள்குத்து வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறத மட்டும் நான் சொல்ல முடியும். நீங்கள் இந்தியாவில் எந்த மீடியா வேணாலும் போய் செக் பண்ணிக்கங்க, இந்த விவகாரம் பூதாகரம் எடுத்திருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட எக்ஸ்ட்ராவாக நம்ம சர்வதேச விஷயத்தையும் சேர்த்து தான் நான் இதை சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லாம் பிளான் பண்ணிக்கங்க, எல்லாம் நல்லதாக நடக்கட்டும். நல்லது நடந்தால் எல்லாருக்கும் நல்லது தான் அப்படின்னா நீ அதுக்காக மோடி போகிறது நல்லதுன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. என்ன நடந்தாலும் நன்மைக்கு, எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான். ஸோ அடுத்தடுத்து என்ன மாற்றங்கள் வரப்போகுது, என்னென்ன காய் நகர்த்தல் வரப்போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.